கோபிநாத் அப்படிங்கிற ஒரு திருப்பூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்குறீங்க ஐயா. ஐயா சரணம். I am Gopinath from Tiruppur. Of the fortunate man to hear your speeches through YouTube is totally changed my approach towards spirituality. Now, my confirmation is undoubtedly clear, undoubtedly clear, but I am still regularly listening to your YouTube speeches without any compulsive behavior. Is it right to repeat listen to the same speeches even after knowing everything clearly? Yeah, yes, please advise me your valuable opinion in this regards.
இப்போ நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, புரிஞ்சதையும் கன்ஃபார்மாக ஆயிட்டுது. இப்போ எதுவாக வந்து இருந்தாலுமே கூட இது கேட்குறதுனால ஒன்றும் தவறு இல்லை. இப்போ இதனால அவங்கள வந்து நீங்கள் கேட்குற நீங்கள் திருப்பி திருப்பி அதை கேட்டனால அவங்கள ஏதோ மிஸ்லீட் பண்ணி இங்கேயே கொண்டு போகணுங்கிறது இல்லை. இது திருப்பியே கேட்டனால வேற ஏதோ ஒரு பாயிண்ட்டுக்கு போக போகிறீங்கிறது இல்லை. ஆனால் உங்களுக்கு அது பே கேட்குறது உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்குங்கிறனால டைம் பாசிங்காக நீங்கள் கேட்டுக்கலாம், அதனால தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய தோட்டமும் இருக்குது, வீடாக இருக்குது, வீட்டுக்குள்ளே தான் போகணும்னு சொல்லிங்கன்னா வீட்டோடையே நிற்கணும்ல, தோட்டத்துக்குள்ளே போக மாட்டேன்னுலாம் இல்லை. நீங்கள் சுற்றி கூட போகலாம், இப்போ வீட்டுக்குள்ளே தான் இருக்கணுங்கிறதுல வெளியே வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அது எல்லாமே முடிச்சிடணும்னு அவசியம் இல்லை. அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியாச்சுன்னு சொன்னால் அதை நீங்கள் திருப்பியே பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா பார்த்தா அவங்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தா பரவாயில்ல, இது அப்படி ஒன்றும் இல்லைங்கிறதுனால நீங்கள் அதை திருப்பி படிக்கிறதுனால ஒன்றும் தப்பு.
அடுத்த question here. Many enlightened and saints, saints uh, describing their enlightenment experiment with more ex- uh, ecstasy. Hearing all their experience, most of us also fond of fond of having such experience. Now, how to come out of, come out of this urge or experience the ecstasy?
அதாவது ஒவ்வொரு ஞானிகளுமே வந்து சில பரவச நிலைகளை பற்றியெல்லாம் டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. அவங்க டிஸ்கிரைப் பண்ணுறதை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி பரவச நிலை மேலே ஒரு ஆர்வம் ஏற்படுது, அதுலேருந்து நான் எப்படி விடுபடுறது, அந்த ஆர்வத்துலேருந்து எப்படி விடுபடுறது கேட்குறாரு. இப்போ இறங்கன்னா உண்மையிலேயே அந்த எக்ஸ்ட்ரஸிங்கிறதே, நான் கூட ஒரு காலத்தில் அந்த எக்ஸ்ட்ரஸி தான் வந்து இருக்கிறதே ஹையஸ்ட் ஸ்டேட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த எக்ஸ்ட்ரஸி கிடைச்சதுக்கு பிறகு தான் அது ஹையஸ்ட் ஸ்டேட் இல்லைங்கிறதே தெரிஞ்சுது. இப்போ சிலவங்களுக்கு வந்து சில ஞானிகள் வந்து அந்த எக்ஸ்ட்ரஸி அவங்களுடைய லைஃப்பில் இப் அவங்க பயிற்சிகள் முயற்சிகள் அந்த எக்ஸ்ட்ரஸி அடையாமல் இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் சிலவங்க ஞானம் அடைஞ்ச பிறகு கூட அந்த எக்ஸ்ட்ரஸி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த எக்ஸ்ட்ரஸிங்கிறது என்று கிடையாது.
அது ஏதோ சொல்ல சொல்ல போனால் இதெல்லாம் மனோலயத்தினால ஏற்படக்கூடியது. இப்போ நாம் அடைய வேண்டியது என்னன்னா மனோலயத்தை விட மனோ நாசம் தான் அடையணுடைய மனோலயத்தினால ஏற்படும். எக்ஸ்ட்ரஸி வந்து மனோலயத்தோட தொடர்புடையது, மனோ நாசத்தோட தொடர்புடையது இல்லை. அதனால நம்ம அடைய வேண்டிய இடம் மனோநாசமே ஒழிய மனோலயம். இல்லாட்டி எக்ஸ்ட்ரஸினால நமக்கு ஒன்றும் வந்தாலும் ஓகே, வரலனாலும் ஓகே. ஆர்வம் வேணும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரஸி வேணுங்கன்னா நீங்கள் ஞானத்துக்கும் எக்ஸ்ட்ரஸிக்கும் சம்மந்தமே கிடையாது. அதுக்கு நீங்கள் யோகா ஏதாவது பண்ணுறீங்கன்னா எக்ஸ்ட்ரஸிலாம் கிடைக்கும். மன பயிற்சிகள் ஏதாவது நீங்கள் மைண்ட் சம்மந்தப்பட்ட பயிற்சிகள் ஏதாவது பண்ணுனீங்கன்னா கிடைக்கும். அதனால் அது நீங்கள் உங்களுக்கு வேணும்னா பண்ணிடலாம். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த எக்ஸ்ட்ரஸுமே கூட ஒரு அளவோடு இருந்தால் தான் பரவாயில்ல. உண்மையிலே வந்து இந்த எக்ஸ்ட்ரஸிக்கு ஆன்மீகத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த எக்ஸ்ட்ரஸிங்கிறதே கூட நம்ம பாடியில் ஏற்படக்கூடிய ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். ஆக்சுவலாக இது ஒரு பாடியிலே ஃபீலிங் தான். எக்ஸ்ட்ரஸிங்கிறது பேர் வந்து ஆன்மீக உணர்வுன்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாமே ஒரு ஃபிசிக்கல் ஃபீலிங் தான். ஏதோ ஒரு வகையான என்சைம்ஸ் சுரக்கிறதுனால அந்த மாதிரி எக்ஸ்ட்ரஸிலாம் ஏற்படும். இப்போ நீங்கள் ஆல்கஹால் இருக்குது, இது எல்லாமே கூட ஒரு எக்ஸ்ட்ரஸியை கிரியேட் பண்ணும். இப்போ காரணம் என்னன்னு சொன்னால் அது அந்த மாதிரி ஒரு என்சைம்ஸை சுரக்க விடுறோம், அதே மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷனை ஏற்படுத்திடும். அந்த ரியாக்ஷன் ஏற்படும் பொழுது ஒரு எக்ஸ்ட்ரஸ் இருக்கிற மாதிரி தோணும். அதனால் இது எல்லாமே வந்து ஒரு ஒரு அளவோடு வந்துன்னா பரவாயில்ல. ஒரு அளவுக்கு மீறிச்சுன்னு சொல்லி சொன்னால் அது ஆன்மீகத்தினால வந்தாலும் சரி, ஆல்கஹால்னால வந்தாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். அதில் ஒன்றும் வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு அளவோட வச்சுக்கிட்டா பரவாயில்ல. நீங்கள் அதில் ஆசைப்பட்டாலும் தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாருமே அது மேலே ஒரு ஆர்வம் உள்ளவங்க தான். ஒரு அளவோட வந்துச்சா பரவாயில்ல. ஆனால் ஞானத்துக்கும் அந்த எக்ஸசைஸுக்கும் சம்மந்தம் இருக்கு.
ஓகே ஐயா, அடுத்த கொஸ்டின் ஐயா, ராஜேஷ் ஃப்ரம் கோயம்புத்தூர். திங்கிங் தான் தூக்கத்திற்கு தடை என்று சொல்லியிருக்கிறீர்கள். திங்கிங் செய்யக்கூடாது என்பது இங்கு ஒரு வேலையாகி விடுகிறது. மனம் திங்கிங் செய்யக்கூடாது என்று இதையே மீண்டும் மீண்டும் சொல்லி கவனத்தை இதிலேயே வைக்கிறது. இது சரியாக புரிந்து கொண்டு போராட்டத்திலிருந்து விடுபடுவது எவ்வாறு?
சரி, அதையுமே நீங்கள் தாட்டாக எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு அதே உங்களை மீறி வர்றதா எடுத்தீங்கன்னா அது தாட் மாதிரி ஆயிரும். இல்லை அந்த திங்கிங்கையுமே தாட்டாக மாற்றிட்டா கொஞ்சம் முடியும். எதுவுமே வந்து நீங்களா திட்டம் போட்டு செய்கிறது தான்.
இல்லை இல்லை பேசுங்க, நீங்கள் பேசு.
ஒன்றுமே தெரியல.
இல்லை வந்துட்டு இருக்கீங்க.
அது நீங்கள் திட்டம் போட்டு செஞ்சானா தான் திங்கிங்க ஒழிய உங்களை அறியாமல் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது எல்லாமே தாட்டும். அதனால இதெல்லாம் அன்கான்சியஸான எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிடுங்க. மற்றபடி என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த தாட் அண்ட் திங்கிங்கிறதே என்னன்னு சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனையில் வரும்போது அந்த தாட் அண்ட் திங்கிங்கிற ஒரு கான்செப்டே நம்ம எடுக்கணும். சும்மா அதை எப்பவுமே போய் நம்ம திங்கிங்கில் இருக்கோமா தாட்டில் இருக்கோமான்னு வெற்றி பண்ணிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்கள் என்ன பிரச்சனையை வந்து அக்ரவேட் பண்ணி விட்டுரும்.